எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக எட்டாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் இரண்டாம் பருவத்தில் நாலாவது லெசன், அதாவது மின்சாரவியல் வெப்பவியல் பாடத்துலேருந்து வினாவிடை பார்க்கலாம். கரைசல்களின் வழியே மின்னூட்டம் செலுத்தும் போது என்ன மாற்றத்தை உருவாக்குகிறது அப்படின்னா வேதி மாற்றம். கரைசல்களின் வழியே மின்னூட்டம் செலுத்தும் போது என்ன மாற்றத்தை உருவாக்குகிறது அப்படின்னா வேதி மாற்றம். அடுத்து மின்னூட்டத்தை அளக்கவும் அறியவும் பயன்படுத்தப்படும் கருவியின் பெயர் வந்து அம்மீட்டர். மின்னூட்டத்தை அளக்கவும் அறியவும் பயன்படுத்தப்படும் கருவியின் பெயர் வந்து அம்மீட்டர். அடுத்து மின்னோட்டம் பாய்வதற்கு தேவையானது வந்து மின் கடத்தும் சுற்று. மின்னோட்டம் பாய்வதற்கு தேவையானது வந்து மின் கடத்தும் சுற்று. அடுத்து மின்னோட்டத்தை கடத்தும் திரவங்கள் அனைத்தும் என்ன கரைசல்களாக உள்ளன அப்படின்னா மின் பகுளிகள் மற்றும் மின்னார் பகுப்பு மண். மின்னோட்டத்தை கடத்தும் திரவங்கள் அனைத்தும் என்ன கரைசல்களாக உள்ளன? மின் பகுளிகள் மற்றும் மின்னார் பகுப்பு. அடுத்து பொருட்களை வெப்பப்படுத்தும் போது அவற்றின் டேஸ் உயர்கிறது. பொருட்களை வெப்பப்படுத்தும் போது அவற்றின் வெப்பநிலை வந்து உயர்கிறது. அடுத்து ஏதேனும் ஒரு மின்கடத்தும் பரப்பின் போது மற்றொரு உலோகத்தை மெலிதான அடுக்காக படியச் செய்யும் முறைக்கு மின் முலாம் பூசுதல் என்று பெயர். இதன் தத்துவம் என்ன அப்படின்னா மின்னார் பகுப்பு. ஏதேனும் ஒரு மின் கடத்தும் பரப்பின் போது மற்றொரு உலோகத்தை மெலிதான அடுக்காக படியச் செய்யும் முறைக்கு மின் முலாம் பூசுதல் என்று பெயர். இதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா மின்னார் பகுப்பு. அடுத்து வெப்ப கதிர்வீச்சு என்றால் என்ன? வெப்ப கதிர்வீச்சு என்றால் என்ன அப்படின்னா வெப்பம் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எவ்வித பருப்பொருள் ஊடகமின்றி பரவும் முறைக்கு வெப்ப கதிர்வீச்சு என்று பெயர். வெப்ப கதிர்வீச்சு என்றால் என்ன? இல்லை இதே இப்படி மாற்றி கேட்டால் வெப்பம் ஒரு இடத்தில் மற்றொரு இடத்திற்கு எவ்வித பருப்பொருள் ஊடகமின்றி பரவும் முறைக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டாங்கன்னா வெப்ப கதிர்வீச்சு என்று பெயர். அடுத்து நீரில் உப்புகள் கரைந்திருந்தால் அது ஒரு சிறந்த மின்கடத்தியாக செயல்படுமானா மின்கடத்தியாக செயல்படும். நீரில் உப்புகள் கரைந்திருந்தால் அது ஒரு சிறந்த மின்கடத்தியாக செயல்படுமானா மின்கடத்தியாக செயல்படும். அடுத்து மின் அதிர்ச்சியிலிருந்து எவ்வாறு நம்மை காத்துக்கொள்ளலாம் அப்படின்னா ரப்பர் கையுறைகள் மற்றும் காலணிகள் அணிவதன் மூலம் மின் அதிர்ச்சியிலிருந்து நம்மை காத்துக்கொள்ளலாம். மின் அதிர்ச்சியிலிருந்து நாம் எவ்வாறு நம்மை காத்துக்கொள்ளலாம்னா ரப்பர் கையுறைகள் மற்றும் காலணிகள் அணிவதன் மூலம். அடுத்து மின்னோட்டம் பாய்வதற்கு மூடப்பட்ட மின் கடத்தும் சுற்றுப்பாதை வந்து அவசியமானது. மின்னோட்டம் பாய்வதற்கு மூடப்பட்ட மின் கடத்தும் சுற்றுப்பாதை வந்து அவசியமானது. அடுத்து ஒரு சுற்றில் பாயும் மின்னோட்டத்தை எதை பயன்படுத்தி உறுதி செய்து கொள்ளலாம்னா மின் விளக்கை பயன்படுத்தி உறுதி செய்து கொள்ளலாம். ஒரு சுற்றில் பாயும் மின்னோட்டத்தை எதை பயன்படுத்தி உறுதி செய்து கொள்ளலாம்னா மின் விளக்கை பயன்படுத்தி உறுதி செய்து கொள்ளலாம். அடுத்து மின்னோட்டத்தை கடத்தும் கரைசல் உருகிய நிலையில் உள்ள பொருளை எவ்வாறு அழைக்கிறோம்னா மின் பகுளி. மின்னோட்டத்தை கடத்தும் கரைசல் உருகிய நிலையில் உள்ள பொருளை எவ்வாறு அழைக்கிறோம்?
மின்பகுளி. அடுத்து ஒரு கரைசலினுள் மூழ்கி வைக்கப்பட்டுள்ள மின்னோட்டத்தை செலுத்த பயன்படும் இரண்டு தகடுகளின் பெயர் என்ன? மின்வாய்கள். ஒரு கரைசலினுள் மூழ்கி வைக்கப்பட்டுள்ள மின்னோட்டத்தை செலுத்த பயன்படும் இரண்டு தகடுகளின் பெயர் வந்து மின்வாய்கள். அடுத்து துத்தநாகம் முலாம் பூசப்பட்ட இரும்பை எவ்வாறு அழைக்கிறோம்னா கால்வனைஸ்டு இரும்பு. துத்தநாகம் முலாம் பூசப்பட்ட இரும்பை நாம் எவ்வாறு அழைக்கிறோம்னா கால்வனைஸ்டு இரும்பு. அடுத்து ஒரு அணுவின் மூன்று வகை துகள்கள் பெயர்கள் என்ன? Electron, proton, neutron. அணுவின் மூன்று வகை துகள்களின் பெயர்கள் வந்து எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான். அடுத்து மின்னல் என்பது என்னென்னா மின்னோட்டத்தினால் இயற்கையில் நிகழும் ஒரு அற்புத காட்சியாகும். மின்னல் என்பது மின்னோட்டத்தினால் நிகழும் ஒரு அற்புத காட்சியாகும். அடுத்து மின்னல் என்பது மின்னாற்றலின் விளைவே என்று கூறியவர் யாருன்னா பெஞ்சமின் பிராங்க்லின். மின்னல் என்பது மின்னாற்றலின் விளைவு என்று கூறியவர் வந்து பெஞ்சமின் பிராங்க்லின். அடுத்து உயரமான கட்டிடங்களில் மின்னிலிருந்து பாதுகாக்க பயன்படுவது வந்து இடிதாங்கி. உயரமான கட்டிடங்களில் மின்னலிலிருந்து பாதுகாக்க பயன்படுவது வந்து இடிதாங்கி. அடுத்து மின்னல் உண்டாகும் போது ஏற்படும் மிக பெருமளவு வெப்பம் காற்றை உடனடியாக எவ்வாறு மாற்றுகிறது என விரிவடையவும் அதிர்வடையவும் செய்கிறது. மின்னல் உண்டாகும் போது ஏற்படும் மிக பெருமளவு வெப்பம் காற்றை உடனடியாக எவ்வாறு மாற்றுகிறதுனா விரிவடையவும் அதிர்வடையும் செய்கிறது. அடுத்து உருகுநிலை என்றால் என்ன அப்படின்னா ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்தும் போது ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் திரவமாக மாறுகிறது. இந்த திரவ நிலையை வந்து அதன் உருகுநிலை எனப்படும். உருகுநிலை என்றால் என்ன அப்படின்னா ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்தும் போது ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் திரவமாக மாறுகிறது. இந்த திரவ நிலைக்கு பெயர் வந்து உருகுநிலை எனப்படும். அடுத்து கொதிநிலை என்றால் என்ன அப்படின்னா திரவப் பொருளை வெப்பப்படுத்தும் போது ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் கொதித்து வாயுவாக மாறுகிறது. இந்த குறிப்பிட்ட வெப்பநிலை வந்து கொதிநிலை எனப்படும். கொதிநிலை என்றால் என்ன அப்படின்னா திரவப் பொருளை வெப்பப்படுத்தும் போது ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் கொதித்து வாயுவாக மாறுகிறது. இந்த குறிப்பிட்ட வெப்பநிலை வந்து கொதிநிலை எனப்படும். அடுத்து ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அதன் நிலைகள் வந்து மாறும். ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அதனுடைய நிலைகள் வந்து மாறும். அடுத்து மின் கடத்தியின் மின் தடை மதிப்பு எப்போது மாறுகிறது? மின் கடத்தியின் மின் தடை மதிப்பு வந்து எப்போது மாறுகிறதுனா அதனை வெப்பப்படுத்தும் போது. அடுத்து காந்தத்தை வெப்பப்படுத்தினால் அதன் காந்தத்தன்மை வந்து இழந்து விடுகிறது. காந்தத்தை வெப்பப்படுத்தினால் அதன் காந்தத்தன்மை வந்து இழந்து விடுகிறது. அடுத்து மூலக்கூறுகளின் உண்மையான இயக்கத்தால் வெப்பம் பரவும் முறைக்கு பெயர் வந்து வெப்ப சலனம். மூலக்கூறுகளின் உண்மையான இயக்கத்தால் வெப்பம் பரவும் முறைக்கு பேர் வந்து வெப்ப சலனம். அடுத்து வெப்பமானது அதிக வெப்பநிலையில் உள்ள பகுதியிலிருந்து குறைந்த வெப்பநிலையில் உள்ள பகுதிக்கு எவ்வாறு செல்லும் அப்படின்னா தானாக செல்லும். வெப்பமானது அதிக வெப்பநிலையில் உள்ள பகுதியிலிருந்து குறைந்த வெப்பநிலை உள்ள பகுதிக்கு எவ்வாறு செல்லும்னா தானாக செல்லும். அடுத்து வாயுக்களின் வெப்பநிலை அதிகரிக்கும் போது அவற்றின் கன அளவு என்னவாகும்னா அதிகரிக்கும். வாயுக்களின் வெப்பநிலை அதிகரிக்கும் போது அவற்றின் கன அளவு வந்து அதிகரிக்கும். அடுத்து நம்ம மூன்றாம் பருவத்தில் உயிரினங்களின் பல்வகைத்தன்மை அப்படிங்கிற லெசன்லேருந்து நாளைக்கு வந்து வினாவிடை பார்க்கலாம். எட்டாம் வகுப்பில் மூன்றாம் பருவத்தில் உயிரினங்களின் பல்வகைத்தன்மை பாடத்தில் நாளைக்கு வினாவிடை பார்க்கலாம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் குரூப் 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. குரூப் 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கட்டும். எல்லாருமே நீங்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க. இது வந்து உங்களுக்கு ரிவிஷனுடைய பர்பஸ்க்காக மட்டும்தான் வந்து வினாவிடை வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அறிவியல் பகுதி முடிஞ்சோடனே அடுத்து தமிழ் பகுதியிலேருந்து உங்களுக்கு வந்து வினாவிடை வந்து தொடர்ச்சியாக போட்டு விட்றேன். நாளை உயிரினங்களின் பல்வகைத்தன்மை வினாவிடையில் சந்திக்கலாம். நன்றி.